நமது சரியான விங்கடைய அவெல்ல நம் ஜி சர்வாங்க தாலுக்கு விங்கணி ஜில் ஆக நான் மொதலின் சித்திராம ஜில் உத்தரவாத நான் அதனேட்டேன் கோக்காக்க ஆகும் சிக்கு ஆகும் அதூக்க உதாரண குடிச்சி இன்னும் கௌதலிகிட்ட மொதல் அவங்க தாக்க விபத்து நமது ஆக சரியான ஆகும் மொதல் நம்ம ஆகிரா தாலுக்கி ಅವೆಲ್ಲ ಸರ್ವೆ ಮಾಡ್ಕೊಂಡು ತಾಲೂಕಿನ ಗಂಡಾಗ ಜಿಲ್ಲಾ ಆಗ್ಬೇಕು ನಾನು ಮೊದಲಿಂದ ಸಿದ್ದರಾಮಯ್ಯ ಬೆಳಾವಣೆ ಜಿಲ್ಲಾ ಉತ್ಸವ ನಾ ಅದನ್ನೇ ಪ್ರಸ್ತಾಪ ನಾನ್ ಆಗ್ಬೇಕು ಚಿಕ್ಕೋಡಿ ಆಗ್ಬೇಕು ಅದ್ರಲ್ಲಿ ತಾಲೂಕಿನ ಮೊದಲಿಗೆ ಉದಾಹರಣೆ ಕುಡ್ಚೀರ್ ಆಗಾಗ ಇನ್ನೊಂದು ದೊಡ್ಡ ದೊಡ್ಡ ಚಿಕ್ಕ ಹೊರಟದ ಎಲ್ಲ ಹೋಟದ ಮೊದಲಿಂದ ಅವಾಗ ತಾಲೂಕು